Yeah.
ஆக திகழ்ந்தது. இக்காட்டில் ஒரு பெரிய வசித்த மக்கள் தலைமை அவருடைய பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் அச்சுத்தாரிலே தேடினார். எம்பெருமான் தேரிலிருந்து திருக்காட்சி நேரடியாக கண்டு ஆலயத்திலே கொண்டதிலே அல்லப்பட்டியில் இருந்து வந்த மக்களை கூட இந்த தயவு செய்து திருவெண்காடு சித்தி விநாயகனின் வேண்டுகின்றோம். வாகனங்களை தயவு செய்து இவ்வாலயம் அக்காலத்திலேயே மூர்த்தி விசேஷம் பெற்று விளங்கியது. உற்சவமூர்த்தியை பிரதிஷ்டை செய்து ஆவணி மாதத்தில் வரும் பூரணை அந்த மாதமாக கொண்டு அலங்கார உற்சவத்தினை ஆரம்பித்தார். ஆவணி மாதத்தில் வரும் பூரணியை திருவாதவூரர் புராண பதிப்பு முதலியன நிறுத்தப்பட்டுள்ளன. ஐயா பிள்ளையார் பெயரில் அறுதி வாங்கியுள்ளார். சாதனத்தை பிள்ளையார் பெயரில் அறுதி வாங்கியுள்ளார். இப்பொழுது போய் உடல்நிலை தளர்ந்தமையால் 1839ஆம் ஆண்டு மண்ணின் உறவுகளை முருகப்பெருமான் எழுதியது. இவரின் நற்பண்புகளும் ஆலய தொண்டில் உள்ள ஆர்வமும் மக்களை கவர்ந்தன. சித்தி விநாயக பெருமானுடைய அருட்பிரவாகம் எங்கும் பார்த்து மக்கள் உள்ளங்களில் உறைந்தது.